கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் எங்களுடைய குடும்பங்களை கர்த்தர் செய்து கர்த்தருடைய நாமம் மகிமைக்காய் சாட்சியாக சொல்கிறேன், பெருமைக்காய் அல்ல. கர்த்தருடைய கிருபையினாலே எ- எங்களுக்கு ஒரு ம- ம- மக உண்டு, ஷீலுன்னு சொல்லி. அவளுக்கு திருமணம் முடிந்து அவளுக்கு ஒரு குழந்தை உண்டு, என் பேத்தி உண்டு. அஹ் பேத்தி டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அஹ் மகளும் மருமகனும் பேத்தியுமாய் லண்டனில் இருக்கிறாங்க. கர்த்தருடைய கிருபையினால எங்கள் ஊழியம் செய்யும்படியான கர்த்தர் கிருபை பாராட்டி குடும்பமாய் கர்த்தர் ஊழியத்தின் பாதையில பயன்படுத்தி வருகிறாங்க. பாருங்க, நானும் என் கணவர் சகோதரர் அப்பாத்திரையும் அவங்க திருமணம் முடிந்து ஏழு ஆண்டுகள் பிற்பாடு தான் ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்ட அந்த முதல் வாரமே, ஆண்டவரே எனக்கு இந்த அபிஷேகம் வேணும், உமக்குள்ளாக நிலைத்திருக்கும்படியாய், உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும்படியாய், உங்கள் ஊழியத்தை செய்யும்படியாய் எனக்கு அபிஷேகம் வேணும் என்று காத்திருந்தாங்க. கர்த்தர் கிருபையாய் உங்களை அபிஷேகத்தை தீர்க்கதரிசியாய் கர்த்தர் நிலைநிறுத்தினாங்க. பாருங்க, குடும்ப ஜெபத்தில் நானும் என் கணவர் சகோதர பார்த்து என் மக ஷீலு நாங்கள் எல்லாரும் சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது ஜெபிப்போம். அவள் அப்போ செவன்த்து எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற நாட்கள் பாருங்க. அப்போ அந்த நாட்களில் பாருங்க, குடும்ப ஜெபம் இரவு ஜெபத்தில் ஜெபிக்க ஆரம்பித்துட்டா அபிஷேகத்தை பெற்ற நானும் பிரதரும் அப்படி மணிக்கணக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் அக்கினிமயமா நாவுகளா கர்த்தர் நிரப்ப நிரப்ப ஆண்டவரை துதித்து கர்த்தருக்குள் மகிழ்ந்து செபித்து கொண்டே இருப்போம். அப்போ எங்கள் மகள் சொல்லுவா, ஷீலு சொல்லுவா, ஆ, ஒரு நாள் ரொம்ப வேதனைன்னு சொன்னான், நீங்களும் அப்பாவும் இப்படி ஆண்டவர்ட்டெல்லாம் பேசுகிறீங்க, இவ்வளோ நேரம் ஜெபிக்கிறீங்க, எனக்கும் அந்த அபிஷேகம் வேணும், நானும் ஏசப்பாட்ட பேசணும், நானும் ஏசப்பாவை பார்க்கணும், ஏசப்பா என்னையும் ஒரு தீர்க்கதரிசியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எட்டாவது வகுப்பு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது அவள் எங்கிட்ட சொல்லிக்கொண்டே இருந்தாள். அப்போ நாங்கள் அவளுக்கு சொன்ன ஒரு காரியம், அம்மாவையும் அப்பாவையும் அபிஷேகித்து தீர்க்கதரிசியாய் கனப்படுத்தின கர்த்தர் உன்னையும் கர்த்தர் கட்டாயமாக அபிஷேகித்து உன்னை ரட்சித்த கர்த்தர் உன்னை விடவே மாட்டாங்க, உன்னை அபிஷேகித்து உன்னை வரங்களா கர்த்தர் நிரப்பி கனப்படுத்துவாங்க, நீ அதை வாஞ்சிக்கணும். எங்கிட்ட சொல்கிறத விட ஏசப்பாட்ட நீ சொல்லு. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது கேளுங்கள் கொடுக்கப்பட்ட வார்த்தை கர்த்தர் உன்னை அபிஷேகிப்பாங்க, உன்னை தீர்க்கதரிசியாக கனப்படுத்துவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன ஆலோசனையை கொடுத்துட்டோம். நடந்த சம்பவம் சொல்லுகிறேன் பாருங்க. குவார்டர்லி லீவ், அந்த லீவு நாளில் ஒரு நாள் காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் ஃப்ளாஸ்கில் தண்ணி மாத்திரம் எடுத்துக்கிட்டு பாட்டு புக்கும் பைபிள் எடுத்துக்கிட்டு நான் மேலே அப்ஸ்டர்ஸ் மாடி ரூமுக்கு போகிறேன். இன்னைக்கு கர்த்தர் என்னை அபிஷேகிக்காதபடி நான் அந்த ரூமை விட்டு இறங்கி வரவே மாட்டேன். ஒரு வைராக்கியம் எனக்கு. இன்னைக்கு ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை கொடுத்தே ஆகணும்.
அப்போந்தான் நான் மாடியிலேருந்து ரூம்லேருந்து இறங்கி வருவேன். அது வரைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நான் விலகி வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வைராக்கியம். அவன் சொன்ன விதமே அவ்வளோ வைராக்கியமாக ஆண்டவர் மீ-, மீது அப்படி ஆண்டவர் கூட தான் எனக்கு தந்து தான் ஆகணும் ஆண்டவரே, அப்படி ஒரு வைராக்கியத்தோடு ஆசையோடு விருப்பத்தோடு என்கிட்ட சொல்லிட்டு மேலே மாடிக்கு போயிட்டா. பிரதர் இல்லை, பிரதர் பேங்க்கில் அந்த நாள் ஆஃபீஸராக பணியாற்றினாங்க. பிரதர் பேங்க்கு போயிட்டாங்க. அவன் மேலே போயிட்டா. அப்போ யோசிக்கிறேன், எயித்து ஸ்டாண்டர்ட் தானே படி, ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பாக எயித்து ஸ்டாண்டர்ட் தானே படி படிக்கிறா. சரி, ஆனாலும் அவளுக்குள்ள வைராக்கியத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் மேலே போன பிறகு நம் நம்மளும் இப்போ கீழே இருந்து அவளுக்காக ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லி வீட்டு காரியங்கள் கொஞ்சம் செய்து கொண்டு தான் இதை முடித்து விட்டு நம்ம ஜெபத்துக்கு போவோம்னு நினச்சிட்டு இருந்தேன். பாருங்க, அவள் போய் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, நன்றியால் துதிப்பாடு என்ற பாடலை கரங்களை தட்டி பாடிக்கொண்டே இருக்கான். திரும்ப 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 அந்த பாடல் சத்தம் எனக்கு கீழே இருக்க எனக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆண்டுடைய சமூகத்தில் சொல்லுகிறேன், ஆண்டுடைய நாம மகிமைக்காய் சொல்லுகிறேன், பாடி பாடி ஆண்டவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண கீர்த்தனம் பண்ண ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாக பாருங்க, ஆ, முழங்காலோடு அவங்க குதிக்கிற சத்தம், அதான் ஆவிக்குள்ளாக நிறைந்து குதிக்கிற சத்தம் கீழே இருக்க எனக்கு, எனக்கு மாடியில் அபிஷேகத்தை நிரம்பி அவ குதிச்சு ஜெபிக்கிற அந்த சத்தமும் கேட்குது, முழங்காலோட குதிக்கிற அந்த டங்கு டங்குன்ற சத்தம் கீழே இருக்க எனக்கு கேட்குது. கொஞ்சம் உன்னைய காரியத்தெல்லாம் வீட்டு காரியத்தெல்லாம் வைத்துவிட்டு கவனிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால பற்பல பாஷையில பேசி துதிக்கிற சத்தத்தை நான் கேட்க முடிந்தது. இதை விட என்ன மகிழ்ச்சி வேணும்? உடனே பாருங்க, அந்த வீட்டு காரியங்கள்லாம் வைத்து விட்டு அப்படியே நான் மேலே மாடிக்கு போனேன். அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணா பார்ப்போம். ஆனால் அவள் கதவெல்லாம் அடைச்சிருந்தான், எல்லா ஜன்னலும் அடைச்சிருந்தா. ஆனால் ஒரு ஒரு ஜன்னல் மாத்திரம் பாருங்க சரியாக கூக்கு போடாதனால ஒரு ஜன்னல் லேசாக திறந்துருந்தது. நான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அந்த ஜன்னல் வழியை நான் பா பார்க்கும் பொழுது வைராக்கியம் வாஞ்ச விருப்பத்தை அறிந்த கர்த்தர் அந்த நாளில் பாருங்க முழங்காலோடு குதிச்சு நாலு திசைக்கும் போறா, ஒவ்வொரு திசையிலும் சவரில் முட்டுகிறா. அப்படி குதிச்சு மன மகிழ்ச்சியோடு கூட ஆண்டவர் சமூகத்தை மகிழ்ந்து களி கூறுவதை பார்க்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டினார். அல்லேலூயா. நான் தொந்தரவு பண்ணல, நான் கீழே வந்துட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மணி நேரம் கழித்து வந்த பொழுது அவள்கிட்ட அவ என்னையுமே பேச விடலை. அவ்வளோ மகிழ்ச்சி, அவளோட முகத்தை பார்த்தா அவ்வளோ பிரகாசம், அவ்வளோ சந்தோஷம். என்கிட்ட வந்து எப்படி கர்த்தர் அந்த மகிழ்ச்சியை விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் மகிழ்ந்ததை, ஆண்டவர் தனக்கு காட்டின தரிசனங்களை, அந்த இனிமையான பிரசனத்தை அந்த நாளே சொன்னாங்க, அம்மா அதை விவரிக்கவே முடியாதம்மா, அந்த சந்தோஷ அந்த சந்தோஷத்தை அளவிடப்படவே முடியாது, அந்த இனிமையான பிரசனத்தை உணர்ந்தா தான் தெரியும். அல்லேலூயா.
இன்னைக்கு அந்த இனிமையான பிரசன்னத்துல மகிழும்படியாகத்தான் கர்த்தர் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. எட்டாம் வகுப்பு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது ஊற்றப்பட்ட ஒரு தீர்க்கதரிசன அபிஷேகத்தினால கல்லூரி வாழ்க்கையிலும் அநேக வாலிப சகோதரிகளை பாளையங்கோட்டை வந்து கேட்டு பார்த்தா எல்லாரும் சொல்லுவாங்க, ஆண்டுடைய பெரிதான கிருபையினாலே படித்த கல்லூரியில் அநேக வாலிப சகோதரிகளை கர்த்தர்கள் வழிநடத்தும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டினார். இன்னைக்கும் இங்கிலாந்து தேசத்துல சபைகளிலும் ஊழியங்களில் குடும்பமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைக்கு ஊழியம் செய்யும்படியாய் அவளுடைய ஞானம் அல்ல, அவளுடைய திறமை அல்ல, அவளுடைய சாமர்த்திய செல்வாக்கு அல்ல, கர்த்தருடைய ஆவியான பலத்தினால கர்த்தருடைய ஆவியானவர் எல்லாம் ஆகும் என்ற வார்த்தையின்படி பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் எல்லாம் ஆகும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஊழியத்தை செய்கிற ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் வைத்து கனப்படுத்துகிறார். இன்னைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறாங்க, கடைசி நாட்களிலே உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள். இன்னைக்கு அதற்கு தாய் அதற்காகத்தான் தாய்மாராகிய உங்களை கர்த்தர் அக்கினி அபிஷேகத்தால் நிரப்பி உங்களை பிள்ளைகளுக்கு முன்பாக முன்மாதிரியாய் நீங்க பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் இந்த நாளில் உங்களை அபிஷேகத்தை அனுப்ப போறாங்க.